G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாசத்துடைய முற்பகுதி சுமாரானதாகவும் பிற்பகுதி யோகமானதாகவும் விளங்கும்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் உள்ளவங்க சக ஊழியர்கள்ட்ட பேசும்போது மிகுந்த எச்சரிக்கையை கடைபிடிச்சு பேசணும். ஏன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தையில மற்றவங்க தவறா பொருள் புரிஞ்சிக்கக்கூடிய வார்த்தைகள் சேர்ந்துடலாம். அதனால வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பேசும்போது ஒரு ஒரு வார்த்தையும் யோசிச்சு பேச வேண்டியது அவசியம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குன்னாலும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல நீங்க கவனத்தை அதிகமாக வச்சுக்கிட்டா உங்க வேலையில எந்த இடைஞ்சலும் வராம நீங்க தவிர்க்க முடியும். அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு அல்லது அரசு அதிகாரிகளுக்கு இது வந்து ஆதாயமான மாசமா விளங்கும்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஒப்பந்தமாகி வேலை செய்யக்கூடியவங்க அல்லது சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆதாயமான ஒரு மாதமாக விளங்கும்னு சொல்லலாம். குறிப்பாக ஆடை ஆபரண தொழில்கள், அழகு நிலையங்கள் நடத்துகிறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷனில் உள்ளவங்க, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, கெமிக்கல் சார்ந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ஆதாயம் கூடுற மாதமாக இருக்கலாம். மர வேலைகளில் ஈடுபடுறவங்களுக்கும் இது யோகமான ஒரு மாதமாக அமையும். ஜூலை இருபத்தி ஒம்போதுக்கு மேலே அந்த மனமகிழ்ச்சியுடைய அளவு அதிகரிக்கும்னு நம்ம சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப அமைதி உங்களுடைய வார்த்தைகளில் தான் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். அது பிறருடைய குடும்ப உறுப்பினர்களுடைய மனநிலையை பாதிக்கலாம். அதனால் அது தெரிஞ்சு நீங்கள் வந்து அளவான வார்த்தைகளை, கனிவான வாழை வார்த்தைகளை நீங்கள் பேசணும். இப்போது நாவடக்கம் இருந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஒருபோதும் குறையாதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஜூன் இருபத்தி ஒம்போதுக்கு மேலே பிள்ளைகளுடைய மந்தப்போக்கு நீங்கும். அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம்தான். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் வரும்போது உங்களுக்கு கை கால் குடைச்சல் அல்லது சம்பந்தமில்லாத எலும்பு வலிகள், முதுகு வலி, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாயோடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் வேண்டும். தந்தையோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஜூலை ஆறுக்கு மேலே வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு யோகங்கள் ஏற்படலாம். அல்லது இந்த ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடங்கள்லேருந்து நல்ல செய்திகள் வரலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே இந்த மாதத்துடைய சிறப்பு செய்தியை எடுத்துக்கலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும்.
சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வந்து வழிபடக்கூடிய தெய்வங்கள் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி. அவங்கள வணங்குறது மூலியமா நீங்க மிகுந்த சிறப்புகளை அடையலாம்.